poovithal விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் என்ன விடயத்தை பற்றி நான் காட்ட இருக்கிறேன்னு சொன்னால், வீட்டுத் தோட்டம் தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் வந்து நான் காட்ட இருக்கின்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்போதைய காலத்தில் வந்து காய்கறிகள் அனைத்துமே நஞ்சாகி கொண்டு செல்கின்றது. ரசாயனங்கள் பயன்பாடு அதிகமாக இருப்பதனால் வந்து இந்த மரக்கறி செய்கைகள் வந்து அதிக நச்சுத்தன்மைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அதில் பிரதானமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிழங்கு பயிர்கள் நச்சுத்தன்மையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அவற்றை நாங்கள் தவிர்க்கும் முகமாக எங்களுடைய வீடுகளில் வந்து இவ்வாறான வீட்டுத் தோட்டங்களை வந்து செய்வது வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது. இந்த வீட்டுத் தோட்டம் செய்வதில் எங்களுக்கு மிகவும் ஒரு ஆரோக்கியமான உணவு கிடைக்கின்றது. காய்கறிகள் வந்து நஞ்சற்ற காய்கறிகள் கிடைக்கின்றது. அதை விட எங்களுக்கு செலவில்லாமல் காய்கறிகளை வந்து நாங்கள் ஆய்ந்து கொள்ள முடிகின்றது. அதே போல் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வீட்டு தோட்டத்தில் வந்து குடும்பங்களாக வீட்டில் இருக்கின்ற அனைவரும் செயற்படக்கூடியதான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. உண்மையில் கடைக்கோ அல்லது சந்தைக்கோ சென்று அந்த காய்கறிகளை வாங்குகின்ற சந்தோஷத்தினை விட, ஆரோக்கியத்தினை விட எங்களுடைய வீட்டில் வளர்த்து அதிலிருந்து வரும் காய்கறிகளை ஆய்ந்து சமைத்து சாப்பிடுகின்ற சந்தோஷமும் அதில் இருக்கின்றது. பிள்ளைகள், மனைவி, கணவர் என அனைவருமே இதில் ஈடுபட்டு ஒரு பொழுதுபோக்காகவும் இந்த வீட்டுத் தோட்டம் அமைகின்றது. மிகவும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கின்றது. அடுத்தடுத்த சந்ததிகளை வந்து நாங்கள் நஞ்சற்ற உணவுகளை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த இவ்வாறான வீட்டுத் தோட்டங்களை நாங்கள் பிரதானமாக செய்ய வேண்டும். அதே போல ரசாயன பயன்பாடுகள் அதிகமாக இருக்கின்றது. அதே போல் அதனால் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் காய்கறிகளின் விலைகளும் வந்து அதிகமாகவே இருக்கின்றது. அதனால் இவ்வாறான வீட்டுத் தோட்டங்களை செய்வதனூடாக எங்களுக்கு இதிலிருந்தே காய்கறிகளை ஆய்ந்து சமைத்து சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சிறிய இடத்தில் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தக்காளி நிற்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய், கத்தரி, வெண்டி, அதில் விட பாவல் கொடி, அதே போல் வெங்காயம், அதே போல் பார்த்தீர்கள்னு சொன்னால் கோவா கூட இதில் வந்து நான் வீட்டு தோட்டமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் வந்து வெண்டி. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து வெண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதைக்காக விடப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு அடுத்தடுத்த செய்கைக்கு வந்து இதிலிருந்தே நாங்கள் விதைகளை பெற்றுக்கொள்ளவும் முடிகின்றது. அதே போல் கீரையும் வந்து போடப்பட்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரையும் சோளனும் வந்து இதில் வந்து நடுகை செய்யப்பட்டிருக்கின்றது. இவை பூச்சி தாக்கத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக எங்களுடைய அடுப்பு சாம்பலே போதுமானதாக இருக்கும். அடுப்பு சாம்பல் மற்றும் இலை குலைகள் வந்து அடிப்பசலையாக மற்றும் ஆடு மாடு போன்றவற்றின் எருக்களை கூட இதை பயன்படுத்தி இந்த வீட்டு தோட்டங்களை வந்து அமைக்க முடியும். இதை பார்த்தீர்கள்னு சொன்னால் எந்த ரசாயனமும் விசிறப்படாத ஒரு கீரை எந்த அளவு ஆரோக்கியமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த நஞ்சற்ற நிலமாக அது இருக்கின்றது தான் காரணமாக இருக்கின்றது. மீண்டும் இன்னொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கின்றேன். வீட்டு தோட்டங்களின் அவசியம் பற்றி அனைவரும் உணர்ந்து வீடுகளில் பூங்கன்றுகளை வைப்பது போல இவற்றினையும் ஒரு அங்கமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.